இஃப்தாருக்கு இந்த மெனு செஞ்சுருந்தேங்க. செம சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றரை டம்ளர் தண்ணியில் பத்து கிராம் அகரகரை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா கரையட்டும். மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நான் ரெண்டு இளநீ எடுத்திருக்கேங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இளநீ தண்ணியை அகர் அகரில் சேர்த்துக்கலாம். அதை ஒரு ட்ரேயில் வடிகட்டி தேங்காய் துண்டுகளை சேர்த்து கொஞ்சோண்டு கடற்பாசியும் சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைங்க. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. Thank you for வாட்சிங்.